ஹாய் காய்ஸ், ஒரு நாள் நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போது மயில் கூவுற சத்தம் மாதிரி கேட்டுச்சு. போய் பார்த்தா ரெண்டு பெண் மயில் வந்து ஒரு குட்டி மயிலை கூட்டிக்கிட்டு இரை தேட வந்துருந்துச்சு. கரும்பு போட்டிருக்காங்க. கரும்பு இப்போ தான் முளைச்சி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதுதான் எங்கள் தென்னை மரம். இதில் வந்து மழை பெஞ்சதுனால இப்போ தான் ஓரளவுக்கு காய் விட்டுருக்கு. ரெண்டு பட்டாம்பூச்சி க்யூட்டாக விளாண்டுட்டு இருந்துச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.